மனிதனது உள்ளத்திலே அல்லாஹு தாலா ஆசைகள், ஆசாபாசங்கள், அவசர எண்ணங்கள் என்கின்ற இயல்புகளையும் சேர்த்து அல்லாஹு தாலா படைத்திருக்கிறான். அதை ஒரு சோதனையாகவும் அல்லாஹு தாலா ஆக்கியிருக்கிறான். எனவே எவ்வளவுதான் அறிவு சரியாக இருந்தாலும், எவ்வளவுதான் தான் கடைபிடித்துக் கொண்டிருக்கக்கூடிய கொள்கை சரியாக இருந்தாலும், தனக்கு இதுதான் சரி என்பது தெளிவாக புலப்பட்டாலும், மனிதன உள்ளத்திலே ஏற்படக்கூடிய ஆசைகள், எண்ணங்கள், பாவமான சிந்தனைகள், அதே போன்று பேராசைகள், இவைகள் சரியான அறிவை விட்டு மனிதனை திசை திருப்பக்கூடிய ஒரு நிலைமையை நாங்கள் கண்டு கொண்டிருக்கிறோம். இந்த உலகத்திலே வழி தவறியவர்கள் எல்லாம் அவர்கள் மார்க்க ரீதியாக வழி தவறினாலும் சரி, இந்த உலகத்தில் சரியான இடத்தை அடைவதை விட்டும் அவர்கள் வழி தவறினாலும் சரி, அவர்கள் எல்லோரும் அறிவற்றதனால் அவர்கள் வழி தவறினார்கள் என்பது அர்த்தமல்ல. அறிவிருந்தும் மனதிலே உள்ள பேராசைகளாலும் தவறான ஆசைகளாலும் வழி தவறியவர்களும் அதிகமாக இருக்கிறார்கள் என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே அன்புள்ள சகோதரர்களே, மனிதனுக்கு எவ்வளவு இல்ம் அவசியமோ, எவ்வளவு இறைவனது தக்வா அவசியமோ, அதே அளவில் இறைவனது தௌஃபீக்கும் மிகவும் அவசியமானது. எந்த அளவுக்கு மனிதனுக்கு இல்ம் என்பது அவசியமோ, அறிவு அவசியமோ, எந்த அளவுக்கு மனிதனுக்கு இறையச்சம் என்பது அவசியமோ, அதே அளவுக்கு இறைவனது தௌஃபீக். இறைவனது தௌஃபீக் என்று சொன்னால் இறைவனது thiruporutham, இறைவன் அங்கீகரித்து ஒருவனை ஒரு வழியின் பக்கம் நடத்திவிடக்கூடிய அந்த அருள், அது ஒரு மனிதனுக்கு கிடைப்பது மிக முக்கியமானது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். தௌஃபீக் என்பதை அல்லாஹு ரப்புல் ஆலமீன் குர்ஆனிலே சொல்லுகின்ற பொழுது, இ யுரீதா இஸ்லாஹன் யுவஃபிகில்லாஹு பைனஹுமா. இ யுரீதா இஸ்லாஹன், கணவன் மனைவிக்கிடையிலே வரக்கூடிய பிரச்சனையை பற்றி சொல்லுகிற நேரத்தில் அல்லாஹு தாலா, நீங்கள் இரு குடும்பத்தாரிலிருந்தும் ஒவ்வொருவரை தேர்ந்தெடுத்து சமாதானத்திற்காக, இஸ்லாஹுக்காக அவர்களை பேச வையுங்கள் என்று சொல்லிவிட்டு அல்லாஹு தாலா சொல்லுகிறான், இ யுரீதா இஸ்லாஹன், அவர்கள் இருவரும் தம்மை சீர்திருத்திக் கொள்ள வேண்டும் என்று விரும்பினால், அவர்கள் நம்மை இருவரும் சேர்ந்து வாழ வேண்டும் என்கின்ற எண்ணம் அவர்களது உள்ளத்திலே இருந்தால், யுவஃபிகில்லாஹு பைனஹுமா, அல்லாஹு தாலா அவர்கள் இருவருக்கும் இடையில் தௌஃபீக்கை ஏற்படுத்துவான் அப்படின்னு அல்லாஹு தாலா சொல்லுகிறான். இயுரீதா இஸ்லாஹன், அவர்கள் இருவரது உள்ளங்களிலும் நாங்கள் இருவரும் சேர்ந்து வாழ வேண்டும், பிரிந்து வாழக்கூடாது என்ற எண்ணம் இருந்து அவர்கள் சச்சரவு பட்டிருந்தால், இதை திருத்த வேண்டும், இதை மாற்ற வேண்டும், இப்படி தொடரக்கூடாது என்கின்ற எண்ணத்தால் மட்டும்தான் அவர்கள் சச்சரவுப்படுகிறார்கள். மற்றபடி அவருக்கு அதாவது சேர்ந்து வாழ வேண்டும் என்ற எண்ணம் இருக்கிறது, நல்ல முறையில் வாழ வேண்டும் என்ற எண்ணம் இருக்கிறது. இந்த எண்ணம் இருந்தால் அல்லாஹு தாலா சொல்லுகிறான், நீங்கள் இருவரை வைத்து பேச வையுங்கள். இயுரீதா இஸ்லாஹன், அவர்கள் இஸ்லாகை விரும்புவார்கள் என்று சொன்னால், சீர்திருத்தத்தை விரும்புவார்கள் என்று சொன்னால், யுவஃபிகில்லாஹு பைனஹுமா, அல்லாஹு தாலா அவர்கள் இருவரையும் சேர்த்து வைப்பான்.
தௌஃபீக் செய்வான், அதற்கான ஏற்பாடுகளை இறைவன் செய்வான் என்ற வார்த்தையை நாங்கள் பார்க்கிறோம். அன்புள்ள சகோதரர்களே, இது என்ன எங்களுக்கு சொல்கிறது என்றால், எவரது உள்ளத்திலே நல்ல எண்ணம் இருக்கிறதோ, நல்ல இடத்தை அடைய வேண்டும் என்கின்ற இருக்கிறதோ, அதற்குரிய முயற்சியோடு, அதற்குரிய இஹ்லாசோடு, அதற்குரிய எல்மோடு ஒருவர் முயற்சி செய்வாராக இருந்தால் அதற்கு மேலாக இறைவனது இன்னொரு விஷயம் அவசியம் என்பதை இது சொல்கிறது. எது? தௌஃபீக். யுவஃபிகில்லாஹு பைனஹுமா என்றால் இறைவன் தௌஃபீக்கை ஏற்படுத்துவான், இறைவன் ஒரு முறையை ஏற்படுத்துவான். அன்புள்ள சகோதரர்களே, தௌஃபீக்கை இன்னும் கொஞ்சமாக நாங்கள் புரிந்து கொள்வதற்காக, தௌஃபீக் என்றால் என்ன தெரியுமா? நமக்கு இது சரி என்பது தெரியும், இது பிழை என்பது தெரியும், அதற்கு ஏற்ப வாழ்ந்தால் நல்லது என்பது தெரியும், அதற்கு மாற்றமாக வாழ்ந்தால் தீயது என்பது தெரியும், அது உலக வாழ்க்கைக்கோ மறுமை வாழ்க்கைக்கோ பாதிப்பை ஏற்படுத்தும் என்பது தெரியும். ஆனால் நம்மளால் கடைபிடிக்க முடியாமல் அதற்கும் எமக்கும் இடையில் ஒரு தடங்கள் இருக்கிறது, ஒரு தடை இருக்கிறது. இது உடைக்கப்படுவது தௌஃபீக்கால் மட்டும்தான். என்னதான் நம்மளுக்கு அறிவு இருந்தாலும், எவ்வளவுதான் நமக்கு இரையச்சம் இருந்தாலும், எவ்வளவுதான் நமக்கு விளக்கம் இருந்தாலும், அதை எடுத்து நடப்பது, அதை வாழ்க்கையில் அமல்படுத்துவது, அந்த எல்லையை அடைவது என்கின்ற அந்த ஆசைக்கும் அந்த இலக்குக்கும் இடையில் ஒரு பாலமாக அமைவதே இறைவனது தௌஃபீக் தான். அது இல்லாது விட்டால், இல்லை என்றால் எத்தனையோ பேரை நாம் பார்க்கிறோம், இந்த இல்மு இல்லாமல், அந்த அளவுக்கு இரையச்சம் இல்லாமல், அந்த அளவுக்கு இஹ்லாஸ் இல்லை, ஆனால் இறைவன் அவர்களுக்கு அந்த இடத்திற்கு தௌஃபீக் செய்திருப்பதை நாம் என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். எவ்வளவு பேருக்கு அறிவு இருக்கிறது, மார்க்க விளக்கம் இருக்கிறது, தௌஃபீக் செய்யாததை பார்க்கிறோம். இன்றைக்கும் சமுதாயத்திலே மார்க்க சட்டத்திட்டங்களை எல்லாம் படித்து, மார்க்க விளக்கங்களை எல்லாம் படித்து, மார்க்கத்துடைய விஷயங்கள் எல்லாம் சிறந்த முறையில் புரிந்தும் மார்க்கத்தை நடைமுறைப்படுத்த இயலாமல் போராடி கொண்டிருக்கக்கூடியவர்களை நாம் பார்க்கிறோம். மார்க்கத்தை படித்திருக்கிறார்கள், மார்க்கத்தை தெரிந்து வைத்திருக்கிறார்கள், மார்க்கத்தை விளங்கி வைத்திருக்கிறார்கள், எந்த பேணுதலும் கிடையாது, எந்த பேணுதலும் கிடையாது. மூல மொழியிலிருந்து படிக்கக்கூடிய ஆற்றல் இருக்கிறது, ஆனால் எந்த பேணுதலும் கிடையாது. தொழுகை கிடையாது, தான தர்மங்கள் கிடையாது, நல்ல வாழ்க்கை கிடையாது, அல்லாஹ்வுடைய தௌஃபீக் கிடையாது. அதே நேரம் குர்ஆனை ஓதுவதற்கு கூட சிரமப்படுகிறார், ஹதீஸ்களை வாசிக்க கூட சிரமப்படுகிறார். குடும்பத்துடைய கஷ்டம் நேரம் மார்க்கத்தை படிப்பதற்கு போதுமானதாக இல்லை. ஆனால் அவரது எண்ணம் முழுதும் நான் மார்க்கம் படிக்க வேண்டும், நான் குர்ஆன் ஓத வேண்டும், நான் சிறந்த முறையில் தொழ வேண்டும், நான் நல்லவராக இருக்க வேண்டும் என்று தன்னால் முடிந்ததை போராடி செய்து கொண்டிருக்கிறார். அவரது வாழ்க்கையை நாங்கள் படித்தவருடைய வாழ்க்கையில் இல்லாத அழகான மாற்றங்களை என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். தௌஃபீக், இறைவனது தௌஃபீக் என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே அன்புள்ள சகோதரர்களே, ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம் சொன்னது போன்று வமா தௌஃபீகி இல்லா பில்லா, எனது தௌஃபீக் எல்லாம், எனக்கு என்னை வழி நடத்துவதெல்லாம் இறைவனை, எனது வழிமுறை எல்லாம் இறைவனை கொண்டே அன்றி சீர்பெறுவது கிடையாது என்று சொன்னது போல, இந்த உலகத்திலே மிக முக்கியமான ஒரு அம்சம் இறைவனது தௌஃபீக். என்னதான் நம்மளுக்கு என்ன விஷயங்கள் தெரிந்திருந்தாலும், அறிவிருந்தாலும், விளக்கம் இருந்தாலும், இறையச்சம் இருந்தாலும், இறைவன் எம்மை சரியான பாதையின் பக்கம் வழி நடத்தி அந்த எல்லைகளுக்கும் எமது எண்ணங்களுக்கும் இடையில் சரியான பாலத்தை இறைவன் இந்த தௌஃபீக் என்கின்ற அருளின் மூலம் இடவில்லை என்று சொன்னால் எமது வாழ்க்கையிலே நாம் ஒரு வெற்றியை காண முடியாது. அதனால் அன்புள்ள சகோதரர்களே, நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு அம்சம் எது தெரியுமா? முதன் முதலாக இறைவனது தௌஃபீக்கை நாம் அடைந்து கொள்ள வேண்டும் என்றால் முதல் அடிப்படையாக குர்ஆன் சொல்லக்கூடிய விஷயம் எது? யுரீதா இஸ்லாஹன், நல்ல எண்ணம், சீர்திருத்த வேண்டும் என்கின்ற எண்ணம் இருந்தால் இறைவன் சேர்ப்பான் என்பதை நம்ம பார்க்கிறோம். நல்ல எதிலையும் எந்த செயல்பாடை நாம் செய்தாலும் கூட அதில் இஹ்லாஸ் எமக்கு இருக்கும் என்று சொன்னால், இந்த உலகத்தில் எதை நாம் செய்தாலும் இது இறைவனுக்காக என்கின்ற இஹ்லாஸ் எமது உள்ளத்திலே இருக்கும் என்றால், அந்த எண்ணம் எமக்கு இருக்கும் என்றால், மக்களுக்காகவும் மக்கள் பார்க்கிறார்கள் என்பதற்காகவும் அல்லது வாயளவிலும் இந்த வார்த்தைகள் இல்லாமல் தனிமையில் நீங்கள் ஒதுங்கினால், இறைவனே யா அல்லாஹ் உனக்கும் எனக்கும் இடையிலே இந்த தொடர்பில் நான் உண்மையானவனாக இருக்கிறேன் என்பதை உணரக்கூடியவராக நீங்கள் இருந்தீர்கள் என்று சொன்னால் நீங்கள் தௌஃபீக்குரிய முதல் அடிப்படையிலே இருந்து கொண்டிருக்கிறீர்கள் என்பது அர்த்தம். பாருங்கள், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு துஆவை சொல்லி தந்தார்கள். காலையில் சொன்னால் அவர் மாலைக்குள் மரணித்தால் சொர்க்கம் நுழைவார், மாலையில் சொன்னால் அவர் அடுத்த நாள் காலைக்குள்ள மரணித்தார்னா சொர்க்கம் நுழைவார் என்ற ஒரு செய்தியை சொன்னார்கள். என்ன துஆ? அல்லாஹும்ம அன்த ரப்பி லா இலாஹ இல்லா அன்த ஹலக்தனி வ அன அப்துக வ அன அலா அஹ்திக வ வஅதிக மஸ்ததஅத். இந்த வார்த்தையை நீங்கள் சொல்லுகிற நேரத்தில் நேர்மையை உங்களது உள்ளத்திலே உணர்ந்தீர்கள் என்று சொன்னால் நாம் அந்த எண்ணத்தில் சரியாக இருக்கிறோம் என்பது அர்த்தம். தனிமையில் நீங்கள் சொல்லுகிற நேரத்தில் உங்கள் உள்ளத்தில் நீங்கள் பொய்யுரைக்கிறீர்கள் என்கின்ற எண்ணம் உங்களுக்கு வரும் என்றால் நீங்கள் சரியான எண்ணத்திலே இல்லை என்பது அர்த்தம். என்ன அது சொல்கிறது? அல்லாஹும்ம அன்த ரப்பி லா இலாஹ இல்லா அன்த ஹலக்தனி, நீதான் என்னை படைத்தாய், வணக்கத்துக்குரிய நாயன், உன்னை தவிர வேறு யாரும் இல்லை, நீ எனது இறைவன். அது ஒரு முக்கியமான ஒரு வார்த்தை என்ன? அதாவது நான் அன அலா அஹ்திக வ வஅதிக மஸ்ததஅத், உனக்கு நான் அளித்த ஒப்பந்தத்தில், உனக்கு நான் அளித்த வாக்கில் என்னால் முடிந்தளவு இருந்து கொண்டிருக்கிறேன், என்னால் முடிந்த அளவு இருந்து கொண்டிருக்கிறேன். நீங்கள் காலையில் சொல்கிறீர்கள், உங்களுக்கு உண்மையிலேயே நீங்கள் முடிந்த அளவு இருந்தீர்கள் என்று சொல்லுகிற நேரத்தில் உங்களது உள்ளமும் அந்த வார்த்தையும் ஒன்றித்து போகிறது என்றால் நீங்கள் நல்லெண்ணத்தோடு இருக்கிறீர்கள் அர்த்தம். இல்லை உங்கள் மனது நாம் முடிந்த அளவு கூட இருக்கவில்லை என்று சொல்கிறது என்று சொன்னால் அந்த இடத்திலே நீங்கள் எண்ணத்தால் பொய்யராக இருக்கிறீர்கள் என்பது அர்த்தம்.
காலையிலே சொல்லுகிற நேரத்தில் வ அன அலா அஹதிக் வ வஅதிக் மஸ்ததஅது, அந்த இடத்திலே எங்களால் முடியாததை இறைவன் மன்னிக்கிறான். எங்களால் முடியாததை, எங்களால் முடியாமல் போனதை, எங்கள் மீது மிகைத்ததை இறைவன் மன்னிக்கிறான். ஆனால் அதற்கு முன்னால் நாம் என்ன சொல்ல வேண்டும்? இந்த வார்த்தை முதலாவது சொல்ல வேண்டும். வ அன அலா அஹதிக வ வஅதிக மஸ்ததஅது. மாலையிலே சொல்கிறீர்கள், என்னால் முடிந்த அளவுக்கு உனக்கு செய்த ஒப்பந்தத்தில் நான் இருந்திருக்கிறேன், என்னால் முடியாமல் போனதை எனக்கு குற்றம் பிடிக்காதே என்று அந்த துவா சொல்கிறது. இந்த சொல்லுகிற நேரத்தில் நீங்கள் உண்மையாளராக இருந்தீர்கள் என்று சொன்னால், உள்ளத்திலே நீங்கள் சரியான ஒரு எண்ணத்தோடு இறைவனோடு பேசுகிறீர்கள் என்று சொன்னால் உங்களுக்கே முரண்பாடு இல்லாமல் அது தோன்றும். முரண்பட்டதென்றால் முடிந்த அளவு கூட நான் இருக்கவில்லை, முடிந்த அளவு கூட நான் இருக்கவில்லை என்று உங்கள் உள்ளம் சொல்லும் என்று சொன்னால் இன்னும் உங்களது எண்ணங்கள் சீர்திருத்தப்பட வேண்டும், இன்னும் இந்த இஹ்லாஸ் சீர்திருத்தப்பட வேண்டும். அன்புள்ள சகோதரர்களே, உங்களுக்கு தெரியுமா, இஹ்லாசும் இறையச்சமும் எந்த அளவுக்கு ஒருவனிடத்தில் தூய்மையாகவும் புனிதமாகவும் உயர்ந்த கட்டத்திலும் இருக்கிறதோ, அப்படிப்பட்ட நிலையில் நீங்கள் ஜஹலின் காரணமாக செய்யக்கூடிய குஃப்ரையும் இறைவன் மன்னிக்கலாம். அவ்வளவு பெரிய ஒரு ஆற்றலை இறைவன் அதற்கு கொடுத்திருக்கிறான். எப்படி ஒரு மனிதன் இஹ்லாஸிலும் இறையச்சத்திலும் உச்சகட்டமாக உண்மையில் தூய்மையாகவும் இருக்கிறாரோ, அவர் அதனை பரிசோதித்து அதில் போராடி கொண்டிருக்கிறாரோ, அவருக்கு இறைவன் ஜஹலின் காரணமாக, அறியாமையின் காரணமாக ஒருவர் குஃப்ரிலே விழுந்து விடுகிறாரே, அதை கூட இறைவன் மன்னிக்கிறான் என்பதை சஹீஹ் புகாரியுடைய செய்தி எங்களுக்கு சொல்லி காட்டுகிறது. மறுமை நாளில் ஒரு மனிதன் எழுப்பப்படுவார். அவர் இந்த உலகிலே மரணிக்கிற நேரத்தில் என்ன சொன்னார்? நான் மரணிக்கிற நேரத்தில் நான் வந்து சில பாவங்கள் செய்திருக்கிறேன், இறைவன் என்னை பிடிப்பான் என்று சொன்னால், லா யுஅத்திபன்னி லா யுஅத்திபன்ன அஹதம் மினல் ஆலமீன், எனக்கு இறைவன் தரக்கூடிய தண்டனை இந்த உலகத்தில் எவருக்கும் கொடுத்திருக்க மாட்டான், அவ்வளவு பாவம் நான் செய்திருக்கிறேன். அதனால் ஃபைதா அன மித்து ஃபஹுதூனி ஃபஅத்ரூனி ஃபிர் ரியாஹ், நான் மரணித்தால் என்னை எடுத்து எனது அந்த சாம்பலை இந்த காற்றில் இந்த சூடான நேரத்தில் வீசிவிடுங்கள். இன்னொரு அறிவிப்பில் ஃபில் பஹர், கடலிலே கரைத்து விடுங்கள் அப்படின்னு அவர் சொல்லுகிறார். எதற்காக சொல்லுகிறார்? இறைவனிலிருந்து நான் தப்ப வேண்டும், நரகம் நுழையக்கூடாது. கடைசி நேரத்தில் அந்த இறையச்சத்தில் அவர் சொல்லுகிற நேரத்தில் அவரது உள்ளம் இறைவனை எந்த அளவில் அஞ்சியது என்பதை இறைவன் அறிந்தவன். மறுமையில் அவரை இறைவன் எழுப்பி கேட்கின்ற கேள்விகளில் ஒன்றுதான், ஏன் இப்படி செய்தாய், ஏன் இப்படி செய்தாய் என்று இறைவன் கேட்பான். அதற்கு அவன் சொல்லக்கூடிய பதில்கள் ஒன்றுதான், ஹஷீதுக்க யா ரப், இறைவனே நான் உன்னை பயந்து விட்டேன், நான் உன்னை பயந்து விட்டேன் என்ற வார்த்தையை சொல்வான். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்வான், பி ஹஷ்யதிக ஈயாய அத்கல்துகல் ஜன்னah, நீ என்னை பயந்ததின் காரணமாக உன்னை சுவர்க்கம் நுழைவிக்கிறேன்.
நீ என்னை பயந்ததின் காரணமாக உன்னை நான் சுவர்க்கம் நுழைவிக்கிறேன் என்ற வார்த்தை இறைவன் சொல்வான் என்பதை சஹீஹுல் புகாரில் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு செய்தியிலே நாம் பார்க்கிறோம். அன்புள்ள சகோதரர்களே, இந்த செய்தி என்ன சொல்கிறது தெரியுமா? இறையச்சத்திலும் சில மராத்திபுகள் இருக்கின்றன, அளவுகள் இருக்கின்றன. ஒருவருடைய எண்ணம் எந்த அளவுக்கு தூய்மையாகிறதோ, எந்த அளவுக்கு இஹ்லாஸ் ஆகிறதோ, அந்த அளவுக்கு இறைவன் பக்கம் நெருக்கமாகிறார். எனவே அன்புள்ள சகோதரர்களே, தௌஃபீக், இறைவனது பொருத்தம் கிடைக்க வேண்டும் என்றால், இறைவன் எங்களை சரியான பாதையில் வழிநடத்த வேண்டும் என்றால், நாம் போய் நஷ்டம் அடைந்த பின்னால், நாம் போய் வீழ்ந்த பின்னால், நாம் போய் அதாவது நஷ்டத்தை அனுபவித்த பின்னால் இது சரி பிழை என்று தெரிந்து கொள்வதற்கு முன்னால் போகின்ற பாதையிலேயே எங்களை திருப்ப வேண்டும் நல்ல வழியின் பக்கம் என்றிருந்தால் எமது எண்ணங்கள் நன்றாக இருக்க வேண்டும். நாங்கள் பார்க்கிறோம் இஸ்திகாரா தொழுகை. இஸ்திகாரா தொழுகையிலே எது எங்களுக்கு சொல்லப்படுகிறது தெரியுமா? தௌஃபீக். அதுதான் இஸ்திகாரா தொழுகையிலே சொல்லப்படுகிறது. இந்த தௌஃபீக்குடைய பெருமதி தெரியாதன் காரணமாக இஸ்திகாராவை கூட எங்கள் சமுதாயம் இன்னும் முழுமையாக சரியாக விளங்கிக் கொள்ளவில்லை. முடிவெடுக்க முடியாத விஷயத்தில் இறைவன் ஏதாவது முடிவு தரட்டும் என்று சொல்வதுதான் இஸ்திகாரா என்று விளங்கி வைத்திருக்கிறார்கள். அப்படி அல்ல, ரெண்டிலே நம்மளுக்கு முடிவெடுக்க முடியாமல் இருக்கிற நேரத்தில் அதிலே எது எமக்கு மிகவும் பொருத்தமாக படுகிறதோ, இறைவனுக்கும் மிகவும் பொருத்தமாகவும் இருக்கிறதோ, அதை முடிவெடுத்து விட்டு தொழுவதுதான் இஸ்திகாரா. அதை முடிவெடுத்து விட்டு தொழுவதுதான் இஸ்திகாரா. யா அல்லாஹ், நான் இதை முடிவெடுத்திருக்கிறேன், இதில் ஹைர் இருந்தால் என்னை நடக்க செய், ஷர் இருந்தால் என்னை திருப்பி விடு. ஹைர் இருந்தால் என்னை இதிலே தொடரச் செய், ஷர் இருந்தால் திருப்பி விடு. அப்படி என்றால் அன்புள்ள சகோதரர்களே, அந்த துஆவிலே என்ன சொல்கிறோம்? அதாவது நீ அறிந்தவன், அதாவது நீ அறிந்தவன் நான் அறிய மாட்டேன், நீ அறிந்தவன் நான் அறிய மாட்டேன், உனக்கு சக்தி உண்டு, வலா அக்திர், எனக்கு சக்தி இல்லை. இந்த வார்த்தைகள் எல்லாம் நாம் சொல்லுவதை நாங்கள் பார்க்கிறோம். எனவே அன்புள்ள சகோதரர்களே, இறைவனிடத்தில் நாம் எப்பொழுதும் ஒரு விஷயத்தை அஞ்சியவர்களாகவே இருக்க வேண்டும். முதல் விஷயம் இஹ்லாஸ் என்றால், இரண்டாவது விஷயம் எது தெரியுமா? எமது பாவங்களின் மூலம் இறைவன் எமது வழிகளை அடைத்து விடாமல் இருக்க வேண்டும். அஃப அமினு மக்ரல்லாஹ், அல்லாஹ் தஆலா குர்ஆனிலே கேட்கிறான், அஃப அமினு மக்ரல்லாஹ், இறைவனது சதியிலிருந்து இவர்கள் அச்சமற்று வாழ்கிறார்களா? இறைவனது சதியிலிருந்து இவர்கள் அச்சமற்று வாழ்கிறார்களா? அப்படி என்றால் எல்லா மனிதருக்கும் அவர்களது இறையச்சத்தின் குறைவுக்கு ஏற்ப பாவங்கள் இருக்கும். இறையச்சத்தின் குறைவுக்கேற்ப பாவங்கள் இருக்கும். எப்பொழுதுமே ஷைத்தான் மனிதனுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு மோசமான ஒரு நிலைதான் தன் பாவங்களை இறைவன் கணக்கெடுப்பதில்லை என்பதும், தன் அளவுகளையே இறைவன் உயர்ந்து பார்க்கிறான் என்கின்ற எண்ணமும் ஷைத்தான் கொடுக்கக்கூடிய ஒரு ஏமாற்று சிந்தனை, அமானி, அதாவது தவறான தப்பான எண்ணங்கள். எப்பொழுதும் மனிதனுக்கு ஷைத்தான் இதை கொடுத்து கொண்டே இருப்பான். இந்த எண்ண வகர்ரத்துஹுமுல் அமானி என்று அல்லாஹ் தஆலா குர்ஆனிலே சொல்லி காட்டுகிறான். வீணான எண்ணங்கள் அவர்களை ஏமாற்றி விட்டன. இந்த இரண்டாவது விஷயம் இருக்கிறது, எது? எப்பொழுதாக இருந்தாலும் நாம் செய்கின்ற பாவங்கள் எமது ஹைர்களுக்கு தடையாக வரலாம்.
இறைவனது அருளுக்கு தடையாக வரலாம். இறைவன் எம்மை சரியான பாதையில் நடத்துவதை விட்டும் எமக்கு அது தடையாக வரலாம் என்கின்ற அச்சம் மரணம் வரைக்கும் இருந்து கொண்டிருக்க வேண்டும். நாம் பாவ மன்னிப்பு கேட்ட பாவங்களாக இருந்தாலும் இறைவன் மன்னிப்பான் என்ற உறுதி எமக்கு இருந்தாலும் மன்னித்தான் என்பது மறுமையில் தான் தெரியும். மன்னித்தான் என்பது மறுமையில் தான் தெரியும். அதனால் அன்புள்ள சகோதரர்களே, எப்பொழுதுமே நாம் செய்த பாவங்கள் நாம் போகின்ற பாதையில் எமது ஹைருக்கு தடையாக வரலாம், எம்மை திசை திருப்பலாம், எம்மை சரியான வழியை விட்டு போக்கிவிடலாம் என்கின்ற அச்சம் எம்மிடத்திலே இருந்து கொண்டே இருக்க வேண்டும் சகோதரர்களே. இது இரண்டாவது விஷயம். ஒன்று இஹ்லாஸ், எமது எண்ணங்கள் தூய்மைப்படுத்தப்படல், அதிலே நாம் சரியாக இருக்கிறோமா என்று அடிக்கடி அளந்து கொள்ள, நாம் அமல்களை செக் பண்ணுகின்ற அளவுக்கு, அமல்களை சோதிக்கின்ற அளவுக்கு இஹ்லாஸை சோதிப்பது இல்லை. நாம் இஹ்லாஸோடு இருக்கிறோமா என்பதை உறுதிப்படுத்திக் கொள்வது இல்லை. நமக்கு நாமே போகின்ற வழியில் முடிவெடுத்துக் கொள்வது. ஒரு செகண்டுக்கு ஒரு யோசனை வர நம்ம இஹ்லாஸோடு இருக்கிறோம் முடிவெடுத்துட்டு போயிடுறது, அவ்வளவுதான். மற்றபடி நாம் இஹ்லாஸோடு இருக்கிறோமா என்று எப்படி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துடைய இஹ்லாஸை இறைவன் ஒவ்வொரு சோதனையின் உச்சகட்டங்களை கொடுத்து சோதித்தானோ அதுபோல நமது ஒவ்வொரு சோதனைகளையும் நாம் இருந்தோமா என்பதை பரிசோதிப்பது கிடையாது. ஒன்று, அதில் சரியாக இருக்க வேண்டும். இரண்டாவது, அல் அம்னு மின் மக்ரில்லா, இறைவனுடைய தண்டனை எமக்கு எப்பொழுதும் வரலாம். இறைவன் எம்மை எப்பொழுதும் என்ன செய்யலாம், அதாவது நாம் செய்கின்ற பாவத்தின் காரணமாக எம்மை சிக்கல்களுக்குள்ளும் பிரச்சனைகளுக்குள்ளும் தள்ளிவிடலாம். இது போன்ற எண்ணங்கள் நம்மிடத்தில் இருக்கும் என்று சொன்னால் இரண்டாவது பகுதி சீர்பெறும். இப்படியான எண்ணங்களோடு இருக்கக்கூடியவருக்குத்தான் இறைவனுடைய தௌஃபீக் மிகவும் நெருக்கமாக இருக்கும். இயுரீதா இஸ்லாஹன், அதான் அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகிறேன். இராதத்துல் கைர், நல்லதை விரும்பக்கூடிய அந்த எண்ணம் அவரிடத்தில் இருக்க வேண்டும்.